அவர் இப்ப போகக்கூடாதுதான். ஏன்னா ஒரு நல்ல சீனியர் வேணும், டீமை நல்லா கைட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவரோட பேட்டிங் ஸ்கில்லுக்கு ஈடு கட்டக்கூடிய ஆள் இன்னுமே வரல. ஆனா அவரை இன்டென்ஷனலா அதை அவர் எக்ஸிபிட் பண்ணலன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு ஆரம்பத்துல இருந்து. அண்ட் லாஸை பத்தி கவலைப்படுற ஆள் Virat Kohli இல்ல, தெரிஞ்சுக்கோங்க. அவர் புது கேப்டனா இருக்கும் போதே 2017ல கும்ப்ளேக்கும் அவருக்கும் அந்த கான்ட்ரவர்சினால அந்த ஒரு ஃபைனல் மேட்ச் தோக்குற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண டீம். அவர் இருந்தா மட்டும்தான் இந்தியன் கிரிக்கெட்னு கிடையாது. கேஎல் ராகுல் is there. எனக்கு ஓப்பனிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கப்பா, நான் எந்த சுச்சுவேஷன்லயும் ஆட ரெடின்னு சாய் சுதர்சன் காத்திருக்காப்புல, ருதுராஜ் கெய்க்வாட் காத்திருக்காப்புல, Sarfaraz Khan has not done badly, Rishabh Pant is already in the spot. So இவ்வளவு பிளேயர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. It is not that if he is not there the cricket will go down, India ஜெயிக்கவே முடியாது அப்படிலாம் கிடையாது.
ரோஹித் சர்மா இல்ல, சடனா Virat Kohli யும் இல்ல அப்படிங்கிற போது அந்த இடத்துல வேக்யூம் தானே கிரியேட் ஆகும். நிறைய பிளேயர்ஸ் இருந்தாலும் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணணும் தான்.
Yes, there will be a vacuum, but கேப்டனா யார் வரா அவங்களுக்கு ஒரு அபிலிட்டி இருந்துச்சுன்னா அந்த வேக்யூம்ல ஒண்ணுமே கிடையாது. அப்ப இத்தனை டெஸ்ட் ஏன் தோத்தோம் சமீபத்துல? அதை அவர் எக்ஸிபிட் பண்ணணும்ல. You have talent but you have to exhibit it. So அந்த எக்ஸிபிட் மைண்ட் செட்டோட அவர் வந்தா yes, is a great addition to team. But அந்த எக்ஸிபிட் மைண்ட் செட் இல்லைங்கிறப்போ இது இன்னவிட்டபிள் கிடையாது. பஸ் எதுவா இருந்தாலும் 147க்கு ஆல் அவுட் ஆற ஒரு டீம்ல இருக்கிற பிளேயர் கிடையாது. அந்த way he got out was totally unconvincing. உங்களுக்கு ஒரே ஷாட்ல 9 தடவை அவுட் ஆற பிளேயர் அவரு. அவுட் ஆஃப் ஃபார்ம் கோலி கூட இவ்வளவு மட்டமா நியூசிலாந்துக்கு எதிராக ஆடின மாதிரி ஆட மாட்டார். ஆனா ஆடினார் இல்ல, அது இன்டென்ட், லேக் ஆஃப் இன்டென்ட் நான் சொல்றேன். நானே எதிர்பார்த்தேன் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அப்புறம் அவர் ரிசைன் பண்ணுவார்னு நினைச்சேன். But he has got one day cricket இன்னும். நம்ம அவர் அப்படி வைப் ஆஃப் பண்ணிட முடியாது. ஒன் டே கிரிக்கெட் அவர்கிட்ட கண்டிப்பா இருக்கு, லிமிட் ஓவர்ஸ் கிரிக்கெட் இருக்கு. So maybe that's a right call. 2027 World Cup ஜெயிச்சு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறார். பட் டெஸ்ட்டுக்கு Rohit Sharma did right call.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். Virat Kohli டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற போவதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது எந்த விதத்துல உண்மையா இருக்கும், அவர் எடுத்த டிசிஷன் வந்து கரெக்டா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயில்டா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Venkat பிரசாத் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், ரோஹித் சர்மா டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதை தொடர்ந்து இன்னொரு 1 வீக்ல வந்து டெஸ்டுக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி சமயத்துல Virat Kohli வந்து டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற போறதா வந்து போர்டு கிட்ட பேசுனதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
அவர் வந்து ரோஹித் சர்மாவும் அவரும் வந்து பயங்கரமான நல்ல சகாக்கள். அவருக்குள்ளேயே பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காமெடியா பேசிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், கௌதம் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் கோலிக்கும் கம்பீருக்கும் பாலிடிக்ஸ் இருக்குன்னு தான் நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லியிருந்தேன். ரோஹித் சர்மாவுக்கும் அவருக்கும் பாலிடிக்ஸ் இருக்குன்னு நான் எங்கேயுமே சொல்ல. ஒரே ஒரு மொமெண்ட்ல ரோஹித் சர்மாவை தூக்கினோடனே டீம் நல்லா விளையாடுற மாதிரி தெரிஞ்சது பாத்தீங்களா அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவருடைய பிஆர்ஓன்னு ஒருத்தன் வந்து அவரை பத்தி அப்லோட் பண்ணது அந்த இடத்துலதான் சரி இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க, இப்ப இவருக்கே அகைன்ஸ்டா வந்துச்சோன்ற மாதிரி ஒரு கான்ஸ்பைரசி நான் பேசியிருந்தேனே தவிர அவங்க ரெண்டு பேரும் சூப்பரான ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுல எந்தவித குறைபாடும் இல்லை. மேபி Okay, I have played as a player under Rohit Sharma, but now it is time for me to say bye. நான் வந்து ஒன் டேல, அது மட்டும் இல்லாமல் ஃபார்ம் வைஸும் அவர் வந்து ஒன் டேல தான் செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ நம்ம வந்து ஒன் டேல பார்த்துக்கலாம், இனிமே we will target for the World Cup அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். பட் இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப ரோஹித் சர்மாவை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். பட் கிளீனா அடுத்த WTCக்கு இப்பவே ஒரு டீமை உருவாக்கணும். அது வந்து ஒரு வாலட்டைல் டீமா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டீமா இருக்கணும்ன்ற மைண்ட் செட் வந்து BCCIக்கு கிளியரா இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ அதனாலதான் ரோஹித் சர்மா விஷயத்துல அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் Virat Kohli இந்த ஒரு கால் எடுப்பாங்கன்னு அவங்க பெருசா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. Because அவருக்குள்ள இன்னும் கேம் இருக்கு. அண்ட் ரோஹித் சர்மா பத்தி நம்ம டீடைல பேசணும் சொல்றேன். பட் அவர் வந்து is a perfect limited overs cricketer, ஓகேங்களா? அவர் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தது ஓகே. பட் Virat Kohli க்கு பிடிச்ச ஃபார்மேட்டே டெஸ்ட் தான், அது அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இந்த ஒரு கால் எடுத்திருக்க வேண்டாம். So maybe it is he might have called it an end. But அவர் பண்ண வேண்டிய ரெக்கார்டுகள் இருக்கு. அவர் வந்து கொஞ்சம் அந்த கம்பீர் விசஸ் கோலி ஈகோ மனசுல வச்சுட்டு ஏதாவது பண்றாரான்னு எனக்கு தெரியல. நான் இப்பவும் சொல்றேன், Virat Kohli யை உங்க சேனல்ல தான், உங்ககிட்ட தான் நான் கிரிட்டிசைஸ் பண்ணேன். அவர் இன்டென்ஷனலா ஆடுறாரு, ஆடுறதுக்கு பிடிக்கலன்னா வெளியே போயிடணும்னு நான் சொன்னேன். ஆனா இப்ப நானே சொல்றேன், எஸ், இந்த டிசிஷன் அவரு நான் கம்பீருடைய இதுல ஆல்ரெடி ஒரு நல்லா போல வேண்டான்னு அவர் எடுத்தாருன்னா okay. But as a fan of cricket நான் என்ன சொல்லுவேன், அந்த கிரெட்ஜெல்லாம் தூக்கி போட்டு, இதே தான் நான் இதுலயும் சொன்னேன், சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் சொன்னேன், அந்த கிரெட்ஜெல்லாம் தூக்கி போட்டு டீமுக்காக விளையாட வந்தா இப்பவுமே டெஸ்ட் இல்ல அவரோட சூப்பரான பிளேயர் இந்தியால இல்ல. நான் அடிச்சு சொல்லுவேன் பேட்டிங்ல.
Correct sir. அந்த கேப்டனா வந்து யாருமே பண்ண முடியாத ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணவர் Virat Kohli. 2011ல டெஸ்ட்ல டெபியூ பண்ணாரு. 2022ல அந்த வின்னிங் ரேஷியோ கேப்டனா பாத்தீங்கன்னா 68 டெஸ்ட் மேட்ச்ல கிட்டத்தட்ட 40 வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 58. அது ஒரு ரெக்கார்டாவே இருக்கு.
அவேலேயே நிறைய பண்ணாரு, அவேலேயே நிறைய பண்ணாரு ஆக்சுவலா.
ஆமா ஆமா சார். அந்த சேனா கண்ட்ரீஸ்ன்னு சொல்ற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவரோட கால் பதிக்காத இடமே கிடையாது. அவர் ரெக்கார்ட் பண்ணாத கிரவுண்டும் கிடையாது. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் BCCI வந்து ரீகன்சிடர் பண்ணுங்க உங்க ரிட்டையர்மெண்ட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீகன்சிடர் பண்ணுவாரா இல்ல ரோஹித் சர்மா போன வழியிலேயே அவரும் பயணிப்பாரா?
எனக்கு இங்க ஒரு மீடியேட்டர் வரணும்னு தோணுது. சௌரவ் கங்குலியோ இல்ல மகேந்திர சிங் தோனியோ. பிரச்சனை என்னன்னா தோனி வந்து எதுலையுமே தலையிட மாட்டேன். தலைன்னு பேர் வச்சாலும் வச்சோம் அஜித் சார் மாதிரியே இருக்கிறவர். நான் எதுலையுமே தலையிட மாட்டேன்ப்பா, நான் பாடிக்க மாதிரி பார்த்துருப்பேன்.
இல்ல இல்ல
பட் அவர் ஒரு மீடியேட்டரா வந்து
நீங்க சொன்ன மாதிரி அதுவுமே இப்ப வந்து சோசியல் மீடியால வந்திருக்கு. எக்ஸ்ல வந்து போட்டிருக்காங்க. அவர்கிட்ட வந்து ஒரு முக்கியமான கிரிக்கெட்டர் வந்து அவர்கிட்ட பேச போறதா ஒரு தகவலும் வந்திருக்கு இந்த இடத்துல.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
சோ
எஸ், அதுதான் நான் சொல்ல வந்தேன். அந்த முக்கியமான கிரிக்கெட்டர் கண்டிப்பா தோனியா இருப்பார். பட் தேவையில்லாம இந்த சிஎஸ்கே யாரோட டீம் அப்படின்னா எல்லாரும் இந்தியா சிமெண்ட்ஸ்னுவீங்க. பட் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட தலைவர் யார், எந்த கட்சிக்காரருடைய பையன் தெரிஞ்சா உங்களுக்கு தெரியும் சிஎஸ்கேல அவங்களோட கையில. இப்ப நான் பாலிடிக்ஸ் இந்த இடத்துல கொஞ்சம் பேசிதான் ஆகணும். அந்த கட்சி அவருக்கு இவர் க்ளோஸா இருக்கிறதுனால BCCIயும் ஒரு பாலிடிக்ஸ் பார்ட்டி ஓரியன்டா கொஞ்சம் இருக்கிறதுனால Dhoni is a little away from them. But இதெல்லாம் நல்லா இல்லை, ஓகேங்களா? அவருக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அழைப்பு வேர்ல்டு கப் ஃபைனல்ல கொடுக்கப்படாததும், அவர் கொடுத்தப்பவே அவர் ஒரு ஸ்டாண்ட்ல நின்னப்பவும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. பாலிடிக்ஸை இதுல இந்த இடத்துல கலக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ BCCI ஓட பிரசிடென்ட் வந்து ஜெய்ஷா வந்து இந்தியா பாகிஸ்தானை விளையாட கூடாதுன்னு எடுத்த டிசிஷனுக்கான அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓப்பனாவே நான் கொஞ்சம் பாலிடிக்ஸ் லைட்டா டச் பண்ணிட்டு come back to cricket. ஓப்பனாவே புல்வாமா அட்டாக்க நாங்க பண்ணது எங்களுக்கு பெருமைன்னு பாகிஸ்தான்ல ஒரு எம்பி பேசியிருக்காரு. அப்படி ஒரு கண்ட்ரி சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. So they took that decision. அந்த பாலிடிக்ஸ் ஓகே. பட் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்ற மாதிரி கிரிக்கெட்டை வச்சு தான் தோனிக்கும் பெருமை, கிரிக்கெட்டை வச்சுதான் கோலிக்கும் பெருமை, கிரிக்கெட்டை வச்சு தான் ஜெய்ஷா வந்து இவ்வளவு பெரிய அழகான இண்டஸ்ட்ரியில இவ்வளவு வருமானங்களை கொண்டு வர முடியுது இந்தியாவுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையும் மறந்துட்டு அழகா இந்தியன் கிரிக்கெட்டோட நன்மைக்காக Dhoni if he has a word with Virat Kohli, ஏன்னா Virat Kohli சௌரவ் கங்குலி பேச்ச கேட்க மாட்டார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Though he has got a lot of respect on Sourav Ganguly, and Sourav Ganguly பயங்கர, விராட் கோலிலாம் என்ன கெத்து என்ன திமிரு, சௌரவ் கங்குலி அதோட 2 மடங்கு திமிரு உள்ள ஆளு. பட் நேஷன் வந்துட்டு அப்படியே டிராப் பண்ணிட்டு வருவார். அதனாலதான் சௌரவ் கங்குலி கப்பு நிறைய ஜெயிக்கலைனாலும் ஒஸ்டா ஒரு மேட்ச் பிக்சிங்ல இருந்த டீம் அவ்வளோ டாப்பு கொண்டு வந்தார். And when Australia was a literal giant, அப்ப அப்படி எடுத்துட்டு வந்தார், ஓகேங்களா? சோ அதனாலதான் சௌரவ் கங்குலியால இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சது. நீங்க வந்து என்ன கேட்டா நிறைய வெற்றிகளை ருசிக்க ஆரம்பிச்சது தோனி கேப்டன்சில, கோலி, அதுக்கப்புறம் இவர் ரோஹித் சர்மா, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இந்த ஒரு மாற்றத்தை, ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கிரிக்கெட்ல கொண்டு வந்தது சௌரவ் கங்குலி தான். அப்புறம் தான் நான் ராகுல் டிராவிட கூட சொல்வேன், ஓகேங்களா? அது எப்படி முடிஞ்சது? மனசுக்குள்ள ஈகோ, ஆனா கண்ட்ரின்னு வரும்போது அதை டிரா பண்ணுவேன். அதுதான் அவருடைய அழகு. அவரு போய் ஈகோவெல்லாம் விட்டு விராட் கோலிட்ட அந்த டெஸ்ட் கேப்டன்சி விடுற அந்த நேரத்துல பேசும்போது கூட வேணா sir, it is not going good அப்படின்னாரு. ஏன்னா Virat Kohli எல்லா நல்ல வண்டியும் ஒரு கெட்ட விஷயம் இருக்குங்கிற மாதிரி விராட் கோலிட்ட இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை வந்து அந்த ஒரு ஈகோ, பயங்கரமான எக்ஸ்ட்ரீம் ஈகோ. சில நேரத்துல டீமுக்கு எதிராகவே திரும்பும். அப்படி இருக்க வேண்டாம் for such a player. So அதனால கங்குலி பேச்சு கேட்க மாட்டாரு. ஸோ மேபி தோனி தான் இந்த இடத்துல வந்து ஒரு நடுவாளா இருந்து கம்பீருக்கும் இருக்கும் பேசணும். ஏன்னா ரெண்டு பேருமே தோனி பேச்சு கேட்பாங்க. அதாவது கம்பீர் தோனியே கலாச்சாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து முட்டாள்தனம். கம்பீர் தோனி மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காருன்றத அவர் இன்டர்வியூல பாத்திருக்கீங்க. கம்பீர் சொன்னது சும்மா கிரெடிட் தூக்கி ஒருத்தருக்கே கொடுக்காதீங்கப்பா, ஒருத்தர் கிரெடிட் எடுத்துக்கிட்டாருன்னு அவர் சொல்லல, ஒருத்தருக்கே கொடுக்காதீங்கப்பா மீடியா வச்சுனாரு. சோ கம்பீருக்கும் இவருக்கும் நடுவுல அழகா பேசி அதெல்லாம் இல்ல, நம்ம இந்தியா வந்து WTCல 2 தடவை நம்ம மலையை உச்சிக்கு போய் விட்டுட்டோம், 3வது தடவை போவே இல்லை, ஸோ அந்த கப்பையும் நம்ம அடிக்கணும் அப்படின்னு அழகா பேசி கொண்டு வந்தாருன்னா you will definitely play wonderful cricket. ஏன்னா ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா இவங்கெல்லாம் தோனி மேல வச்சிருக்கிற மரியாதை வந்து ஒரு அளவு இல்லாத மரியாதை. To say it shortly.
ஏன்னா இப்போ Virat Kohli க்கு பாத்தீங்கன்னா 36 வயசு.
ஒன் மோர், ஒரே ஒரு பாயிண்ட். மேபி அந்த மீடியேட்டரா ராகுல் டிராவிட் கூட இருக்கலாம். இதை நீங்க ஹைலைட்லயே போடுங்க. மேபி அந்த மீடியேட்டரா ராகுல் டிராவிட் கூட இருக்கலாம். ஏன்னா தோனி மேல வச்சிருக்கிற மரியாதையை விட ஒரு இன்ச்சு ஜாஸ்தி ராகுல் டிராவிட் மேல Virat Kohli வச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? Virat Kohli யை ஐபிஎல் டீமுக்குள்ள கொண்டாந்தது யாரு? ராகுல் டிராவிட். அவருக்கு வெறும் அதாவது நல்ல டேலண்ட் பட் எக்ஸ்ட்ரீம் எமோஷனா இருக்கிற ஒரு ஆளை நீ கோவத்தை பேட்டிங்ல காட்டு, அதுக்கப்புறம் கிரவுண்ட்ல காட்டுன்ற ஒரு வந்து ஒரு மெச்சூரிட்டிய 19 வயசுலயே ஆர்சிபிக்கு விளையாடும் போது கொண்டாந்தது யாரு? ராகுல் டிராவிட். அதனால தான் அதோட சேர்த்து அவர் மேல இருக்கிற எக்ஸ்ட்ரீம் மரியாதை. நீங்க இன்ஃபேக்ட் நாங்கெல்லாம் சின்ன வயசுல இதை நான் இன்னும் சேலஞ்ச் சொல்லியிருக்கேன், Virat Kohli யை இன்னும் ராகுல் டிராவிடா தான் பார்த்தோம், ஷேவாக தான் இன்னொரு டெண்டுல்கரா பார்த்தோம், Virat Kohli இன்னும் ராகுல் டிராவிடா தான் பார்த்தோம். இப்பவுமே ஷார்ட்ஸ் நிறைய வருதுதான் மேட்ச் ஆகும். ஸோ அவ்வளவு ரெஸ்பெக்ட் இருக்கு. ஸோ அந்த மீடியேட்டர் ராகுல் டிராவிடாவும் இருக்கலாம். ஏன்னா ராகுல் டிராவிட் சொன்னாலும் கம்பீரும் கேட்பாரு, ஏன்னா அவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு கிரிக்கெட்டுக்கு, அந்த ஒரு மரியாதை இருக்கு. So it might be Dhoni, it might be ராகுல் டிராவிட்.
Okay sir, அந்த மீடியேட்டர் யாரா வேணா இருக்கலாம். பட் இந்த நேரத்துல அவர் எடுக்கிற டிசிஷன் வந்து சரியான டிசிஷனா சார்? ஏன்னா ரோஹித் சர்மாவும் போயிட்டாரு. இதுக்கப்புறம் ஒரு நியூ கேப்டன் தான் வந்து பொறுப்பு கொடுக்க போறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பேட்டராகவும் ஆல்ரெடி கேப்டன் பண்ண ஒருத்தரும் அந்த டீம்ல இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
இல்ல, நான் இதுக்கு வந்து ஒரு பைனரி ஆன்சர் கொடுக்க முடியாது. இது வந்து ரெண்டு ஆங்கிள் நீங்க பார்க்கணும். ஒன்னு, நோ, அவர் இப்ப போகக்கூடாதுதான். ஏன்னா ஒரு நல்ல சீனியர் வேணும், டீமை நல்லா கைட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவரோட பேட்டிங் ஸ்கில்லுக்கு ஈடு கட்டக்கூடிய ஆள் இன்னுமே வரல. ஆனா அவரை இன்டென்ஷனலா அதை அவர் எக்ஸிபிட் பண்ணலன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு ஆரம்பத்துல இருந்தே. உங்களுக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கும், உங்க சேனல்ல தான் வந்து நான் பேசினேன் அகைன்ஸ்ட் நியூசிலாந்து, இன்டென்ஷனலா வெளிக்காட்டலன்னு நான் சொல்லியிருந்தேன்.
சார், நீங்க ஆல்ரெடி
அதை விட்டுட்டு அவர் விளையாடினார்னா அவரோட பெஸ்ட் பிளேயர் யாருமே இல்லைங்கிறப்போ அந்த இடத்த யார் நிரப்ப போறா? அவர் இருந்துமே நமக்கு அந்த இடம் காலியா இருக்கு. ஏன்னா அந்த மிடில் ஆர்டர் தான் வந்து நம்ம சர்ஃபராஸை கொண்டாடுறதா, இவரை கொண்டாடுறதா, அவரை கொண்டாடுறதா கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கோம்.
சார் அந்த இன்டென்ஷனல் அப்படின்னு பேசுற இடத்துல அப்படி பல இன்டென்ஷனலா அப்படி வந்து வேணும்னே அவுட் ஆகுறாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அதனால லாஸ் அவருக்கு தானே.
பாஸ், அவருக்கு லாஸ்ன்ற வார்த்தையே சொல்லாதீங்க ஈஸ்வர். ஏன்னா நல்லா சம்பாதிச்சிட்டாரு, எக்கச்சக்க ரெக்கார்டு. நீங்க எந்த ரெக்கார்டை எடுத்தாலும் முன்னாடி கவாஸ்கர், டெண்டுல்கர் மட்டும்தான் இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு முன்னாடியே இவர் வந்துட்டாரு. சோ அவருக்கு லாஸ்ங்கிறதே கிடையாது. அண்ட் அவர் வந்து எனக்கு ஒரு கெட்ட பேர் வரும் கவலைப்படுறது போறது இல்லை. ஏன்னா அவர் யாருன்னே தெரியாம நான் அவரோட ஃபேனுன்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி வச்சுட்டு இங்க ஒரு பெரிய டீமே சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு லாஸ்ங்கிறதே கிடையாது. அண்ட் லாஸை பத்தி கவலைப்படுற ஆள் Virat Kohli இல்ல, தெரிஞ்சுக்கோங்க. அவர் புது கேப்டனா இருக்கும் போதே 2017ல கும்ப்ளேக்கும் அவருக்கும் அந்த கான்ட்ரவர்சினால அந்த ஒரு ஃபைனல் மேட்ச் தோக்குற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண டீம். புரியுதா உங்களுக்கு? வேணும்னே அவுட்டாரா இல்லையான்ற பாயிண்ட்டை விட்டுட்டு வாங்க. நான் என்ன சொல்றேன், இப்படி பேசுறேன். வேணும்னு அவுட்டாரா 2017 சாம்பியன்ஸ் டிராபி அகைன்ஸ்ட் பாகிஸ்தான் ஃபைனல்ல வேணும்னே அவுட் ஆலனே வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பவே ஒரு அவுட் சைட் ஆஃப் பால் ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. அப்ப வந்து ஷைன் அஃப்ரிடி நல்லா போலிங் போட்டுட்டு இருந்தார், ரைட். பட் டீமுக்குள்ள ஒரு நல்ல கோஆர்டினேஷனே இல்லாம போயிடுச்சு. அப்போ லிட்ரலா யாரும் அவங்க கிட்ட பேசக்கூடாது, நீ அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தானா நான் என்கிட்டன்னு உனக்கு ஒரு நான் பேச மாட்டேங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாரு அப்போ.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு அக்ரஷன், இதை நான் சொல்லல, நீங்க சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் யார வேணா கேளுங்க, மனசார பேசுற கிரிக்கெட்டர்ஸ், அவர்கிட்ட அந்த அக்ரஷன் வந்து எங்க அப்பா இறந்தப்ப கூட நான் டெல்லி என்னோட டீமுக்காக விளையாடுறேன்னு சொன்னது அதே அக்ரஷன். 38 40 ஓவருக்குள்ள 350 சேஸ் பண்ணி ஜெயிச்சா தான் முடியுங்கிற சுச்சுவேஷன்ல ஜெயிச்சு கொடுத்தது அதே அக்ரஷன். அந்த அப்படி ஒரு அதே மாதிரி பாகிஸ்தான்ட்டு அவருடைய கேப்டன்சி 2021 நினைக்கிறேன் T20யில் தோக்குறோம். 2022 T20ல ஆஸ்திரேலியாக்கு எதிராக விளையாடுறோம். ஒரு டஃப் மேட்ச் ஆல்மோஸ்ட் போயிடுச்சு, 64க்கு 4 என்னவோ. அப்ப ஹர்திக் பாண்டியா அவ்வளவு ஃபார்ம்ல இல்ல, பட் செம்ம பார்ட்னர்ஷிப் போட்டு கடைசி ரெண்டு அந்த 6 லாஸ்ட் ஓவர்ல அந்த 19th ஓவர்ல அடிச்சதெல்லாம் அன்இமேஜினபிள். அதுவும் அதே திமிரு தான். ஃபியூ டைம்ஸ் டீமுக்கு எதிராகவும் இதே திமிரு, இதே அந்த ஈகோ, அந்த ஒரு அடமெண்ட் ஆட்டிடியூட் திரும்புது. அதுதான் பிரச்சனை. ஸோ அதனால தான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணலன்னு நான் இன்னமும் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன். பட் அதெல்லாம் விட்டுட்டு அவர் ஆடினார்னு வச்சுக்கோங்களேன், he is a must need for the team. ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன்னா இப்ப அடுத்த உங்க கேள்விக்கு முடிச்சிட்டேன். அடுத்த பாயிண்ட், அவர் இருந்தா மட்டும்தான் இந்தியன் கிரிக்கெட்னு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற KL ராகுலுக்கு இப்ப இடம் ஊர்ஜிதமாயிடும். And he has played enough number of cricket. அவருக்கு கொஞ்சம் லேக் ஆஃப் மெச்சூரிட்டி இருக்கு. அது ஏன் அப்படின்னா அந்த லேக் ஆஃப் மெச்சூரிட்டின்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு வேவரிங் மைண்ட் இருக்கு. ஏன்னா ஐயோ நம்மள டீம்ல வச்சுக்கணுமே, நம்மள தூக்கிடுவாங்களே, டீம்ல வச்சுக்கணுமே, தூக்கிடுவாங்களே, அந்த இப்ப அது போயிடும். He has to be in the team. அப்போ சூப்பரா விளையாடுவார். Mark my words, KL ராகுல் மேபி ஒரு இன்னிங்ஸ் ரெண்டு இன்னிங்ஸ் சொதப்பலாம், அதுக்கப்புறம் நல்ல ஃபார்ம் வருவார் பாருங்க. ஸோ KL ராகுல் is there. எனக்கு ஓப்பனிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கப்பா, நான் எந்த சுச்சுவேஷன்லயும் ஆட ரெடின்னு சாய் சுதர்சன் காத்திருக்காப்புல, ருதுராஜ் கெய்க்வாட் காத்திருக்காப்புல, Sarfaraz Khan has not done badly. இந்த பக்கம் வந்து இவரு காத்திருக்காரு, யாரு, Rishabh Pant is already in the spot. So இவ்வளவு பிளேயர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. It is not that if he is not there the cricket will go down, India ஜெயிக்கவே முடியாது அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தோனி கிளம்புனதுக்கு அப்புறம் டப்புன்னு வந்தவர் தான் Virat Kohli, and he did so well. அதனால அவர் போயிட்டா டீம் அவ்வளவுதான்றது இல்ல, பட் அவர் இருந்தா அந்த கிராஜுவல் டிரான்சிஷன் ரொம்ப அழகா நடக்கும். அதனால it is a hasty call.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பிஜிடில கூட பாத்தீங்கன்னா பும்ரா தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு நிறைய விதத்துல Virat Kohli ஹெல்ப் பண்ணதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. நிறைய ஃபீல்ட் செட் பண்ணாரு, பவுலர்ஸ் கூட போய் நல்லா பேசுறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணார்ல. அஸ் எ கேப்டனாவும் இருந்திருக்கிற ஒரு இடத்துல அவருக்கு கேப்டன்சி எப்படி பண்ணணுங்கிற ஐடியாவை கொடுக்கறதுக்கும் தெரியும். அஸ் எ பிளேயரா ஒரு மேட்சை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறதும் தெரியும். என்ன சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி பேட்டிங் பண்ணணுங்கிறதும் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரோஹித் சர்மா இல்ல, சடனா விராட் Kohli யும் இல்ல அப்படிங்கிற போது அந்த இடத்துல வேக்யூம் தானே கிரியேட் ஆகும். நிறைய பிளேயர்ஸ் இருந்தாலும் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணணும்ல.
Was 2007 T20 World Cup India விளையாட போகுது. எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் இருந்தாங்க? யா, ஷார்ட்டர் ஃபார்மேட் ஒத்துக்கிறேன். அதே இதையும் நீங்க டைரக்டா கம்பேர் பண்ண முடியாது. But still it is big big லோடான PGNs head இல்ல அது. வேர்ல்டு கப் தலைவா, அதுவும் ஆஸ்திரேலியா அப்ப இருந்த ஃபார்ம் உங்களுக்கு தெரியும் இல்ல, இப்ப இருக்கிற கிட்ஸுக்கு தெரியாது. 2007 ஆஸ்திரேலியா வந்து ஒரு அரக்கன். 1999ல ஒரு பச்சை குழந்தை, இவங்கெல்லாம் என்னடா ஜெயிக்க போறாங்கிறப்ப கபால்னு ஜெயிச்சுட்டு வெளில வந்தானுங்க. அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, இந்த ஹல்க் வந்து இந்த நார்மலா இருந்து கோவப்படும் போது பெருசாற மாதிரி திடீர்னு அந்த வேர்ல்டு கப் கப்போட வரும்போது ஆஸ்திரேலியா பெரிய டீமா மாறிச்சு. அதுக்கப்புறம் 2007 முடியிற வரைக்கும் அவங்களுடைய அந்த ஒரு ஜெய்ஜான்டிசமா தொட முடியல எந்த டீமாலையும். அப்படி இருந்த டீமை செமிஃபைனல் அடிச்சு கப்படிச்சோம். அதை விடுங்க, எவ்வளவு அழகான ஒரு அந்த ஒரு பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல எவ்வளவு சூப்பரா அந்த ஒரு போல் அவுட்டை நம்ம ஜெயிச்சோம். So yes, there will be a vacuum, but கேப்டனா யார் வரா அவங்களுக்கு ஒரு அபிலிட்டி இருந்துச்சுன்னா அந்த வேக்யூம்ல ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்றேன், கௌதம் கம்பீரோட மெச்சூரிட்டி, சி அவர்கிட்டயே அக்ரஷன் இருக்கு பயங்கரமான, இல்லைன்னு சொல்ல. கௌதம் கம்பீரோட மெச்சூரிட்டி, அவருடைய கிரிக்கெட்டிங் நாலேஜ் வந்து எப்படிப்பட்ட கேப்டனையும் இப்படி ஒரு கிரிக்கெட் நாலேஜோட கொண்டு வர முடியும், provided the captain listens to him. அது அந்த ஒரு அபிலிட்டி அவருக்கு இருக்கு. ஓகேங்களா? நீங்க பாத்தீங்க கண்ணுக்கு முன்னாடி டெஸ்ட் டீம் கேவலமா சொதப்பும் போது T20 எவ்வளவு சூப்பரா ஆச்சுன்னு. அப்புறம் இந்த ஈகோவெல்லாம் விட்டு போட்டு ஏ சாம்பியன்ஸ் டிராபி அடிக்கிறோம்டா அப்படின்னு கோச்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து இறங்குனாங்க. எப்படி விளையாடிச்சு டீம்? அன்பீட்னா வந்தோம். புரியுதா உங்களுக்கு? சோ அந்த அபிலிட்டி இருக்கு கௌதம் கம்பீருக்கு. சோ அந்த வேக்யூம் கிரியேட் ஆகும். பட் அது வந்து ஒரு இன்டிஸ்பென்சபிள், இன்னெவிட்டபிள்லாம் கிடையாது. We can still manage that. ஆனா ஒரு விஷயம் நான் அக்செப்ட் பண்ணி ஆகணும். Yes, Virat Kohli, few people though they are not the captains but they are the leaders அப்படிம்பாங்க. அதாவது அவர் வந்து கேப்டன் இல்லைனாலும் ஃபுல் அட்டென்ஷன் அவர் மேலதான் இருக்கும். இப்ப ஆர்சிபிக்கு அப்படிதான் ஆச்சு. Though Patidar was the captain, he did very well and bowling unit was exceptional super. Full ஃபோக்கஸும் வந்து Virat Kohli மேல தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு ஃபோக்கஸை ரொம்ப அழகா ஒரு நட்பு ரீதியா அந்த கேப்டன் டிரான்சிஷனை பண்ணாரு Patidar. That's why the team was successful till this it was stopped. So அந்த ஒரு டேலண்ட் விராட் கோலிட்ட இருந்தாலும் அப்ப இத்தனை டெஸ்ட் ஏன் தோத்தோம் சமீபத்துல? அதை அவர் எக்ஸிபிட் பண்ணணும்ல. You have talent but you have to exhibit it. So அந்த எக்ஸிபிட் மைண்ட் செட்டோட அவர் வந்தா yes, is a great addition to team. But அந்த எக்ஸிபிட் மைண்ட் செட் இல்லைங்கிறப்போ இது இன்னெவிட்டபிள் கிடையாது, தவிர்க்க முடியாத சக்தி கிடையாது.
சார் நீங்க சொல்றது சார் நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, கம்பீருக்கும் விராட் கோலிக்கும் ஒரு கிரட்ஜ் இருக்கு. அதனாலதான் அவர் பிளேயிங்ல வந்து நிறைய வந்து வின் பண்ணி கொடுக்க முடியல, அவரோட பேட்டிங்ல இன்டென்ட காமிக்க மாட்டேங்கிறாரு, வேணும்னே பண்றாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எஸ்,
பட் 2000 முன்னாடி சொல்லியிருந்தீங்க.
முன்னாடி சொன்னீங்க.
2019ல இருந்தே அவர் ஃபார்ம் அப்படிங்கிறது பெருசா இல்லையே. அப்ப வந்து கோச்சா வந்து கம்பீர் கிடையாது இல்ல.
பிரதர், நான் இப்பவும் சொல்றேன், 2019ல இருந்து அவரோட ஃபார்ம் பெருசா இல்லை அப்படின்னா கூட பழைய கோலி அவர் எந்த ஃபார்மேட்லயுமே கிடையாது, எந்த ஃபார்மேட்லயுமே கிடையாது. பட் ஆங்கர் இன்னிங்ஸ் அவரால் ஆட முடியும். இந்தியன் பிச்சஸ்ல அவர் coming to that,
பட் எப்ப வேணா but எப்ப வேணா அவரால சொல்லுங்க.
இந்தியன் பிச்சஸ்ல அவருடைய ஃபார்ம் வந்து நீங்க ரெக்கார்ட் எடுத்து பாருங்க, அவ்வளவு ஒஸ்டா இல்ல. சமீப நாட்கள்ல கூட இந்தியன் பிச்சஸ்ல தேவையான மொமெண்ட்ல அவர் பிக் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. பஸ் எதுவா இருந்தாலும் 147க்கு ஆல் அவுட் ஆற ஒரு டீம்ல இருக்கிற பிளேயர் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீங்க நல்லா பாருங்க, நான் கோவப்பட ஆரம்பிச்சதே இந்த 147ல தான். அந்த way he got out was totally unconvincing. உங்களுக்கு ஒரே ஷாட்ல 9 தடவை அவுட் ஆற பிளேயர் அவரு, 9 தடவை அவுட் ஆனாரு ஈஸ்வர். சோ இது அவுட் ஆஃப் ஃபார்ம்னு நான் சொல்ல மாட்டேன். அண்ட் கண் கூட பாத்தீங்க, அதே Virat Kohli டப்புன்னு வந்து ரோஹித் சர்மா கேப்டன்சியை விட்டு தூக்கிட்டு இன்னொரு கேப்டன்சி வந்து அந்த இடத்துல ஒரு வேக்யூம் ஏதோ ஒண்ணு கிரியேட் ஆகும் போது, இப்ப நான் தான் இந்த டீமை கையில எடுக்கணும், now I can prove who I am. ஏய் கம்பீர் இருக்கட்டும்டா, ஆனா Virat Kohli நினைச்சாதான் முடியுன்றப்ப அந்த மேட்ச் கொஞ்சம் நல்லா விளையாடு. If I'm right. அதுக்கப்புறமா சாம்பியன்ஸ் டிராஃபி வந்தது, 3 பேர் ஒண்ணு சேர்ந்தாங்க. சி டெஸ்டும் T20யும் டோட்டலி டிஃப்ரெண்ட் துருவங்கள், பட் டெஸ்டும் ஒன் டேவும் டோட்டலி டிஃப்ரெண்ட் துருவங்களும் கிடையாது. அப்போ அதுல ஒரு குரூஷியலான மேட்ச் அகைன்ஸ்ட் பாகிஸ்தான் நினைக்கிறேன், என்ன சூப்பரான நாக் ஆடினாரு, விக்கெட் விழுந்தப்ப ஒரு பக்கம் நின்னு. சோ அப்ப அவருக்கு அபிலிட்டி இல்லைங்கிறதுலாம் இல்ல, அவுட் ஆஃப் ஃபார்ம்ங்கிறது சேஞ்ச் இன் ஃபார்ம்னு வேணா எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, yes he didn't score big runs. ஆனா அப்ப கூட கம்பீர் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கால ஏதோ ஒரு சீரீஸ்ல ஒரு செஞ்சுரி போட தான் செஞ்சாரு. சோ அவர் வந்து அவரோட ஃபார்முக்கும் அவர் வந்து நியூசிலாந்துக்கு எதிராக இந்தியால விளையாடினதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. சோ ஓகே, ஷார்ட்டா சம்மரைஸ் பண்றேன். அவுட் ஆஃப் ஃபார்ம் கோலி கூட இவ்வளவு மட்டமா நியூசிலாந்துக்கு எதிராக ஆடின மாதிரி ஆட மாட்டார். ஆனா ஆடினார் இல்ல, அது இன்டென்ட், லேக் ஆஃப் இன்டென்ட் நான் சொல்றேன். புரிஞ்சுச்சா உங்களுக்கு?
இப்ப வந்து BCCI வந்து அவரோட அந்த ரிட்டையர்மெண்ட்டை வந்து ரீகன்சிடர் பண்ண சொல்றாங்க. ரீகன்சிடர் பண்றது சரியா இருக்குமா இல்ல தவறா இருக்குமா? உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
ரீகன்சிடர் பண்றது சரியா இருக்கும். ஏன்னா ரீகன்சிடர் பண்ணும் போதே நீங்க அந்த 2 பேருக்குள்ள இருக்கிற கிரட்ஜை உடைச்சிட்டு தான் வருவீங்க. ஏன் கண்டிப்பா இப்ப ராகுல் டிராவிட் போறாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்டா இந்த முடிவு எடுக்கிற தம்பி அப்படின்னு கேக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்லாரு, இல்லப்பா எனக்கும் கம்பீருக்கு ஒத்து வர மாட்டேங்குது, குவாலிட்டி ஆஃப் கிரிக்கெட் போகுது. என்ன அப்படி இப்ப டீம் என்ன ஒரு நாடு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, ஒரு வார்ல இருந்து வெளியே வரும், உங்களுடைய கிரிக்கெட் வெற்றி நாட்டை எப்படி திரும்பி பார்க்க வைக்கும் தெரியுமா? இந்த மொமெண்ட்ல நீ நாட்டுக்கு தேவை, இதுக்காக தானே நீ அப்பாவோட டெத்தப்ப கூட வந்து விளையாடின அப்படின்னு Virat Kohli கிட்ட டிராவிட் ஒரு வார்த்தை சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. இது சும்மா கான்ஸ்பிரேஷன் இமேஜினேஷனோ கிடையாது, இது நடக்கும், ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடக்கும், அவர் திரும்பி வருவாரு, அப்ப நீங்க எல்லாம் சொல்ல போறீங்க அப்ப வந்து இந்த உலகம் Venkat பிரசாத் ஞாபகம் வச்சுக்காது. நான் தான் போட்டுட்டு இருப்பேன் தனியா என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல அன்றே கடித்தார் Venkat பிரசாத். இந்த வார்த்தையை மீறி போற அளவுக்கு Virat Kohli கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ராகுல் டிராவிட் மேல இருக்கிற மரியாதை அப்படி. அதே மாதிரி கம்பீர்கிட்ட போயிட்டு கம்பீர் வந்து Virat Kohli வந்து ராகுல் டிராவிட் பேச்சை கேட்கிற அளவுக்கு கம்பீர் கேட்பாரானா எனக்கு அந்த டவுட் இருக்கு. பட் அவர் ஜெய்ஷா பேச்சை கேட்பாரு, நல்ல மரியாதை இருக்கு அவர் மேல. ஸோ அதே மாதிரி ராகுல் டிராவிட மதிக்காத ஆள்லாம் கிடையாது. நான் சொல்றது அந்த ஒரு டிஃபரன்ஸ் அப்படி சொல்ல வரேன். பட் ராகுல் டிராவிட் இதே வார்த்தையை சொல்லும்போது கண்டிப்பா ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆவாங்க. ஸோ அந்த கிரட்ஜை உடைச்சிட்டு தான் போவாங்க. So it will be a right decision to recall this decision and play for India at least for a couple of years, provided he plays breaking this grudge. அதுதான் இந்த ஒரு ரீகாலுக்கே அதுதான் அர்த்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இவ்வளவு தூரம் நம்ம Virat Kohli யை பத்தி பேசுறோம். சடனா வந்து ரோஹித் சர்மா வந்து டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரைட் கால். ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல பிளேயர்ன்றதை உலகம் மறக்க முடியாது. 2 கப்பு ஜெயிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங்ல அவர் பண்ண ரெக்கார்ட்லாம் மேசிவ் எல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. பட் அவர் வந்து ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் பிளேயர் கிடையாது. அவரை டெஸ்ட்டுக்குள்ள நுழைச்சாங்க டு பிரிங் you. ஏன்னா அப்ப டீம் இருந்த நிலைமையே வேற பாத்துக்கோங்க. அப்ப வந்து வீரேந்தர் சேவாக் இருந்தார், ஓப்பனிங்கா செம்மையா விளையாடிந்தாரு. அண்ட் ஆல்மோஸ்ட் இவர் வர நேரத்துல தான் Kohli யும் வந்தாரு. அதனால தான் 2011 வேர்ல்டு கப்ல இவருக்கே பிளேஸ் இல்லாம போச்சு. அப்ப ஆனா டெண்டுல்கர் விளையாடிட்டு இருந்தாரு. அதே மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேணுங்கிற தேவை இருக்கும்போது ஷிகார் தவான் அப்பதான் கொஞ்சம் பேர் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவரை டீமுக்குள்ள கொண்டு வரதுக்காக he was forced into test. ஆனா அவர் டெஸ்ட்ல 160 இன்னிங்ஸ்ல வெறும் 12 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காரு. ஆனா இதுல வந்து ஒன் டேல வந்து பாத்தீங்கன்னா இதுவே 200 3 தடவை அடிச்சிருக்காரு. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு is not a right kind of player. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்ல உங்களுக்கு முக்கியமான தேவை வந்து என்டியூரன்ஸ் அண்ட் பொறுமை. அது ரோஹித் சர்மாக்கு கிடையாது. அதனால he is not a proper batsman for test cricket 100%. Captaincy கூட அவர் ஓரளவுக்கு நல்லா பண்ணார், அப்படி இப்படி சமாளிச்சு. But for as a batsman அவர் கேப்டனா மட்டும் வேணா டீம்ல இருக்காங்க. பேட்ஸ்மேனா he took a very right call நான் சொல்லுவேன். தம்பி சாய் சுதர்சன் வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல, அதனால தான் கில்லு கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்காரு. ஏன்னா கில் தான் அடுத்த கேப்டன்கிற பட்சத்துல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டுக்கு அடுத்த கேப்டனா பும்ரா தான் வரணும். பட் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கனால கேஎல் ராகுல் கொடுக்கலாம் நான் சொல்லுவேன். ஸோ கேஎல் ராகுல் கொடுத்துட்டு அந்த ஓப்பனிங் ஸ்பாட் ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு பொசிஷன். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, என்னால் அடிச்சு மட்டும் தான் ஆட முடியும், வந்தா ரன் இல்லைன்னா காலின்றாரு. அது டெஸ்ட்ல அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எதிர்க்க நீங்க வச்சிருக்கிறது ஜெய்ஷ்வால்னு ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி இன்னும் தேவைப்படுற ஒரு பிளேயர், நல்லா விளையாடினாலுமே கூட. அப்ப அவர் கூட சாய் சுதர்சன் மாதிரி ஒரு 2 லெஃப்ட் ஹேண்டர் வராருன்னா நான் அடிச்சு விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஷ்வால் அடிச்சு விளையாடுவார், ஒரு பொறுமையா விளையாடுவார், சூப்பர் அடிட்டிவா இருக்கும். அப்ப கேஎல் ராகுலுக்கும் டீம்ல ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அப்ப அந்த 1 டவுன் ஸ்பாட்டை கேஎல் ராகுல் எடுத்துக்கலாம், 2 டவுன் ஸ்பாட்டை Virat Kohli எடுத்துக்கலாம். அப்ப நீங்க அந்த இடத்துல சர்ஃபராஸ் தேவையா இல்லையான்ற கேள்வி அங்க வராது. சர்ஃபராஸ் டேலண்டே இருந்தாலும் அப்ப தேவைப்பட மாட்டாரு. And then the team will go on.
அப்ப Gill
So Gill, yeah, you're right. Gill 1 down வரலாம்.
இவர் வந்து கோலி வந்து 2 டவுன் வரலாம், கேஎல் ராகுல் அதுக்கப்புறம் வரலாம். ஸோ அந்த மிடில் ஸ்பாட் எவ்வளவு அழகா ஃபிக்ஸ் ஆகுது பாருங்க. I thought of Shubman Gill in mind, but I saying about KL ராகுல். ஸோ அந்த ஃபிக்ஸ் அந்த 3 ஸ்பாட்டை யோசிச்சு பாருங்க. நீங்க ஓப்பனிங் ஆல்ரெடி செட் ஆயிடுச்சு. Sai Sudharsan is an exceptional player. ஒரு 3 இன்னிங்ஸ் மட்டும் அவர் கொடுத்து பாருங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச்ல அவர் கொஞ்சம் சொதப்பினாலும் உடனே தூக்கிடாதீங்க, ப்ரெஷர் எல்லாருக்கும் இருக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச். ஸோ ஒரு 3 இன்னிங்ஸ் அவர் கொடுத்து பாருங்க, அவர் ஒரு 50 அடிக்கலான்னு எனக்கு கேளுங்க. சச் அ ஃபேபுலஸ் பிளேயர் அவர். ஸோ சாய் சுதர்ஷன் இந்த பக்கம், ஜெய்ஸ்வால் அந்த பக்கம், நல்ல 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ். இல்லை ஆஸ்திரேலியாலாம் வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அவசியமே இல்லை. ஆஸ்திரேலியா எவ்வளோ கலக்கிருக்காங்க. இவங்க 2 பேர் ஆரம்பிச்சுட்டு அந்த மிடில் ஸ்பாட்ல கில்லு, கில்லு விட்டா கோலி, கோலி விட்டா கேஎல் ராகுல்னு வச்சு பாருங்க. கில்லு ஃபார்ம்லேயே இல்லைனாலும் இது ஸ்ட்ராங் டீம். அதுக்கப்புறம் you can bring on Nitish Kumar Reddy, அதுக்கப்புறம் you can bring on Jadeja, அதுக்கப்புறம் you can bring on Washington Sundar. அவர் எடுத்துட்டு போங்க. அப்ப 2 ஸ்பின்னர்ஸ், 2 ஆல்ரவுண்டர்ஸ், பேட்டிங்கும் கிடைச்சிச்சு, ஸ்பின்னர்ஸும் கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு வேணா ஃபாஸ்ட் பாலர் ஃபில் பண்ணிக்காங்க. ஆல்ரெடி நிதிஷ்குமார் ரெட்டி சொல்லிட்டேன். ஸோ ஒரு ஃபாஸ்ட் பாலரும் கிடைச்சாச்சு. அப்ப பாருங்க டீம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ரிஷப் பந்த் விட்டேன் பாருங்க, அவரும் வேணும். இல்ல கேஎல் ராகுல் இல்ல ரிஷப் பந்த் இல்ல கேஎல் ராகுல் இருக்காருன்னா அவரும் கேப்டன், அவரும் கீப்பிங் பண்ணுவார். So the team will be exceptional. இப்போ ரிஷப் பந்த் நீங்க தாராளமா வைக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் பாலரும் கஷ்டம், 2 ஸ்பின்னரும் கஷ்டம். அப்ப அழகா அங்க ஒரு 2 ஸ்பாட்டோ 3 ஸ்பாட்டோ இருக்குன்னா 2 ஃபாஸ்ட் பாலர் நீங்க போட்டா கூட போதும். ஸோ நான் அந்த கவுண்ட் கரெக்டா பார்க்கல, பட் it will match. அதனால நீங்க பாருங்க, இந்த டீம் செமையா இருக்கும். So Rohit Sharma made a right call. Virat Kohli மட்டும் அவருடைய காலை கொஞ்சம் ஏன்னா ரோஹித் சர்மா வந்து is not a proper test player. நான் இப்பவும் சொல்றேன், அவருக்கு எபிலிட்டி இல்லை நான் சொல்ல. நானே எதிர்பார்த்தேன் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அப்புறம் அவர் ரிசைன் பண்ணுவார்னு நினைச்சேன். But he has got one day cricket இன்னும். நம்ம அவர் அப்படி வைப் ஆஃப் பண்ணிட முடியாது. ஒன் டே கிரிக்கெட் அவர்கிட்ட கண்டிப்பா இருக்கு, லிமிட் ஓவர்ஸ் கிரிக்கெட் இருக்கு. So maybe that's a right call. 2027 World Cup ஜெயிச்சு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு. பட் டெஸ்ட்டுக்கு Rohit Sharma did right call.
பார்க்கலாம் சார். ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. ஓடிஐல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பதிவும் போட்டிருக்காரு. Virat Kohli ரிட்டையர்மெண்ட்டை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. BCCI கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி அவர் முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறதான் எல்லாருமே உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன முடிவு எடுத்தாலும் அது வந்து இந்திய அணிக்கு சாதகமா இருக்குங்கிறதான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு
ஒரே ஒரு பாயிண்ட் வித்தின் 30 செகண்ட்ஸ் முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க sir.
இந்த நேரத்துல இந்த இன்டர்வியூ தேவையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நான் தான் நிறைய பொலிட்டிக்கல் வியூஸும் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இந்த இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னா, we have to get diverted guys. நம்ம மக்களை அவங்களுடைய வேலையை செய்ய விடணும்னு டைவர்ட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் மேபி இந்த நியூஸே கூட வந்திருக்கலாம். அதனால let us divert our focus towards our personal life and keep supporting and praying for our army and defence system. They will do the duty. அதனால இதை ஏன் இப்ப இந்த இன்டர்வியூ தேவையா நினைக்கிறத விட இதுதான் இந்த டைவர்ஷன் நமக்கு தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா let us keep supporting our nation and our defence system. Thank you.
Okay sir. Thank you, thank you very much.
நன்றி பிரதர்.